Karaikudi push car service water service கால் ஒன்று சொல்லலாம். கருப்பசாமி இருக்கார் உன் எல்லையில், ஐயனார் இருக்கார், பேச்சுத்தாய் இருக்கா, காமாட்சி இருக்கா, பிரம்மராட்சி இருக்கா. காலில் விழுந்துட்டு வா. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சிவாய நமை என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒன்றுமில்லை என்று சொல்லி சிவனே தஞ்சம்னு உன் உள்ளே இருக்குது. உண்மையா இல்லையா? எப்பொழுது பணத்தை அதிகமாக முடக்கி இந்த தொழிலை ஆரம்பிச்சிலிருந்து இன்னைய வர முதல்ல கொஞ்சம் ஓடுச்சு. ஆனால் இப்போ கண்ணை மூடி விட்டது மாதிரி ரோட்டில் போகிறவன் கூட உன் சர்வீஸ் சென்டரை ஏற்று பார்க்க மாட்டேக்கான். அதனால் இந்த நிலைமை ஏற்பட்டுருச்ச. மிஷினரிஸெல்லாம் வாங்கி வச்சுட்டேனே, போர் தண்ணியெல்லாம் கொண்டு வந்துட்டேனே, நான் எப்படி தப்பிக்க போகிறேன்னு வேதனைப்பட்டு என்னை கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டுவான். மூணு கனியை கொடுப்போம், இந்த முப்பது நாளையில் முன்னேறிடுவான், ஆட்சி கொண்டு வரோம். உன் கடையை தாண்டி போகிற வண்டி கூட திரும்பி உன் சென்டருக்குள்ளே வந்து கழுவதுக்கு வருவான். இந்தா மூணு கனியும் மூணு மூலையிலையும் வை, உன் கடன்லாம் தீந்துரும், தொழில் ஓங்காரமாக ஓடும், வெற்றியாக நடத்தி தரேன். வாடா மகனே, வெற்றி அடைந்து வா. சாப்பிட்டு போனால் பட்னியாக போயிடாத, போ. கர்மசாமிக்கு அதே காரைக்குடி எல்லை பிள்ளையினுடைய மங்கள வாழ்வை பற்றி கேட்டு வந்தது. நாச்சியார்னு ஒரு தெய்வம் வருது, எங்கே இருக்குது? என்ன வேணும்? குழந்தை வேணும். நான் என்ன சொல்லி கூப்பிட்டுருந்தேன்? பிள்ளையின் மங்கள வாழ்வை பற்றி கேட்டு வந்தவர்கள்னு சொல்லி கூப்பிட்டுருந்தேன். நீங்கள் என்ன கேட்டு வந்திருக்கீங்க? பிள்ளை வரம் கேட்டு வந்திருக்கீங்க, அதுவும் மங்களகரமானது தானே அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கலான்னு வந்து உட்காந்துட்டிய. கால் வந்துட்டு வாங்க. ஆடி மாதம் வருது, அமாவாசை வருது, அமாவாசை வருது, திரி வச்சுருக்காங்க. ஏன் அப்படியா? என்னென்னு கேட்டு பார்க்கட்டுமா? ஆ சரி. ஒரு கேள்விக்கு எனக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்கள். ஔவையாரை கும்பிடக்கூடிய குடும்பம் இருக்காங்களா? சரி. குளக்கட்டைகளை திரி வைப்பாங்களே, அது யார்? யார் வீட்டில் இருக்குது? இருக்குதா? கால் வந்துட்டு வா. அந்த அம்மன் பேர் என்ன பேர்?
ஐயோலியம்.
ஆ very good. இப்போ தான் நீ கட்டிக்காரப்பில்ல போயிட்டா. குழந்தை வர வேணும். கண்ணை மூடி உட்காரு, நீ வெளியே போமா, அங்கே தள்ளிடுமா, போமா. இது யார்? அம்மாவு நீ, அப்பாவு நீ. எனக்கு நேரம் உட்காரு. ஒரே முறையாக என்னை நல்லா சிந்தித்துக்கொள். கண்ணை மூடி உட்காந்துக்கா, நல்ல தியானம் பண்ணிக்கா. கருப்புசாமி. பொம்பளை பிள்ளை பிறக்கும் ஆவுடை நாயகின்னு பேர் வை. ஆவுடை நாயகி. இந்தா சுவாமியே. தேவகோட்டை சங்கிலி கற்பேன். வெளிநாட்டில் என் பிள்ளை இருக்குன்னு காட்டு வந்தது யார்? தேவகோட்டை எல்லை. உங்கள் பிள்ளை வெளிநாட்டில் இருக்கா? பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா? ஆம்பளை பையன். பொம்பளை பிள்ளை வெளிநாட்டில் இருக்குது. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் மருமகனுடைய மனநிலைகள் கொஞ்சம் பக்குவப்படலை.
அந்த மனதை சீர்திருத்தி கணவன் மனைவி ரெண்டு பேரையும் ஒற்றுமையாக வாழ வச்சா போதுங்களா? அதே மாதிரி இவ்வளோ நாள் ஆகி ஒரு பேரன் அங்கே பேசாமல் கிடக்கான். அவன் ஊமையாக இருப்பானா பேசுவானான்னு ஒரு கேள்வி. நாகர்கோயிலிருந்து ஒருத்தன் என் பேரன் பேசாமல் இருக்கான் கருப்பசாமி, அவனை கூட்டு வர முடியாது, நீங்கள் தான் பேச வைக்கணும்னு சொல்லி வந்தான். போடா, அவன் பேசின பிறகு தான் நீ என்னைய வந்து பார்ப்பேன்னு சொன்னேன். அதே மாதிரி அப்பா அம்மான்னு பேசின பிறகு கோயிலுக்கு காணிக்கையோடு சந்தோஷமாக வந்து என்னைய பார்க்க வந்துட்டான். அதை மாதிரி உன் பிள்ளை வைகாசிக்கு பிறகு பேசும். அந்த சந்தோஷத்தோட உன் மகளே இங்கே கூட்டு வருவா. கால் வந்துட்டு வானா, விசா முடிஞ்சிடுது அவளுக்கு. அடுத்து அடிப்பா கருப்பசாமிக்கு வரலாம். இந்தா மகளே, ஐஸ்வர்யமாக நடக்கும், மனம் கோணாமல் வாழ்வாய். இந்தா வெற்றி அடைந்தாய். கண்ணை மூடி பார்க்கட்டும். அடுத்த வாய்தாவில் அடிச்சு தந்துடுப்போ. அதே தேவக்கோட்டை எல்லை பாரியில் என் பிள்ளைகள் இருக்குன்னு கேட்டு வந்தவனுக்கு வெளிநாட்டில் யாருப்பா இருக்கா? கால் வந்துட்டு வாங்க. விழுந்தடிச்சு வரக்கூடாது, உடனே வரணும். என்னப்பா வேணும்?
குடும்பமே அப்படியே ச இருக்குது. எந்த வாழ்வும் இல்லை. எதை எடுத்து வச்சாலும் தடுக்கிட்டே போகுது.
கொஞ்சம் கண்ணை முடிக்கா நான் பார்க்கட்டும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. உன் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ரோடுலேருந்து வலது பக்கம் உள்ளுக்கு போனால் மார்க்கெட் வருமா?
மரம் தம்பி வீடு தான் இருக்குது, அவ்வளோதான்.
மார்க்கெட் இருக்குது. அதை தாண்டி போனால் ஒரு சின்ன முருகன் வராரு, முருகன் கோயில் இருக்கா?
முருகன் கோயில் பக்கமாக இல்லை, உள்ள ஒரு கிலோமீட்டர் போகணும்.
போனோம், உள்ளே இருக்குது, முருகன் இருக்கார். அதை தாண்டி போனால் ஒரு நதி தண்ணீர் கிடக்கக்கூடிய இடம் வந்துடும்.
ஊரணி.
சரானா? கால் வந்துட்டு வா. ரெண்டு வருஷ காலமாக கண்ணை கட்டி காட்டில் விட்டது மாதிரி வீட்டுக்குள்ளே விருத்தி இல்லாமலும் நோய் பிணியாலும் தொழிலில் அபிவிருத்தி செய்ய முடியாமலும் என்ன முயற்சி எடுத்தாலும் அது வெற்றியடைய முடியாத வேதனையும் நடக்கு. இதுக்கு காரணம் கிரகங்களை தவிர செய்வனை கோளாறுகள் அல்ல என்பது உத்தரவு. அதனால் கிரகங்களாகிய சனி பகவான்கிட்ட வர வாங்கி உன்னை வாழ வச்சு தந்தால் போதுங்களா? அப்படியா? முப்பத்தி ரெண்டு நாட்களுக்கு பின்பு உன் குடும்பத்தில் சுறுசுறுப்பு தோன்றும், விருத்தி வளரும், செல்வம் பெருகி ஆனந்தமாக இருப்பீங்கப்பா. நல்லா இருங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வெட்டுடையாள் காளியம்மா வீட்டுக்குள்ளே வராள். யார் கும்பிடுவா வெட்டுடையா காளியை? எனக்கா வேணும் உன் பிள்ளைக்கு?
அதுக்கப்புறம் வாழை எடுத்து கொடுக்கணும் என் மகனுக்கு.
அப்படியா? வைகாசியில் தான் அந்த திருமணம் இருக்காது, சொந்தத்தில் பெண் அமையாது. அசல்ல பெண்ணை கொண்டு வந்து சேர்க்குறேன். கேசுக்கு என்னைய பிறகு பார்த்துட்டு போ, ஜெயிச்சு தரேன், போயிட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வர சொல்லுங்க.
சாமி ஆறு மாதம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர். ஆ அப்படியா, சரி. பணம் நஷ்டத்தை பற்றியும் வீடு சம்பந்தமான மனக்குழப்பமும் பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றிய உள்குழப்பமும் உள்ளத்தில் இருக்குது. உண்மையா? வேற என்ன வேணும் உங்களுக்கு?
அதுதான் பிள்ளையை பற்றிய வாழ்க்கையின் கவலை. பக்கத்தில் வா. அந்த பொண்ணுடைய மனநிலைகளை பார்த்தேன். அடிக்கடி பிறண்டு பிறண்டு பேசுதா, தெளிவான மனோநிலைகளில் இல்லை. அதனால் வேறு எதுவும் குழப்பம் இருக்குமோன்னு உங்கள் உள்ளத்தில் ஒரு சின்ன சந்தேகம் இருக்குங்கிறது உண்மைதான். அதை மாற்றி தந்தால் போதுமில்ல, வெற்றி ஆக்கி தரேன். வார புதன்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் அவள் போட்டா கொண்டு வாங்க, ஜெயிச்சு தரேன். பக்கத்தில் வாமா,
காசு எவ்வளோ காசு வந்தாலும் வீட்டில் தங்க மாட்டேங்குது சாமி.
பணம் சேரும். வந்தாச்சு. கருப்பசாமிக்கு சீலைக்காரின்னு ஒரு அம்மா வராள், எங்கே இருக்கா? சேலைக்காரி, ஸ்ரீவில்லிபுத்தூர் எல்லை சீலைக்காரி அம்மன் எங்கே இருக்கா? வா, கால் வந்துட்டு வா. சீலைக்காரி அம்மன் உங்களுக்கு உண்டா? குலதெய்வம், கால் வந்துட்டு வா.
இல்லை, பேக்க தூரம் இருங்க. பேக்க தூக்கி வச்சா வராது.
என்ன தொழில் பார்க்க? பக்கத்தில் வா. கண்ணை முடிக்கா. ஊரெல்லாம் தாண்டி ஒரு இடைக்குள்ள போகுது. அங்கே போனால் ஒரு முனீஸ்வரன் ஒரு சாமி வராரு, இருக்காரோ? ஆ, அதானே பார்த்தேன். இப்போ உன்னுடைய தொழில் ஒன்றரை வருஷமாக நல்லா இல்லை, நிறைய கடன் பட்டிருக்க, இடமாற்றம் பண்ணலாமா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. உன்னுடைய தொழிலுக்குன்னு உரிய கருவிகள்லாம் பழுதடைஞ்சு போச்சு, புதுசாக வாங்கிறதுக்கும் பணம் இல்லை. அதனால் ரெண்டையும் சரி பண்ணி தரணும்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு உனக்கு இப்போ பணம் தந்தால் சரியாயிருவேன். இடம் தை மாதத்தில் மாற்றிக்கா. ஐயப்பனை கும்பிட்டு வந்து இடத்த மாற்றிட்டான், வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும் உனக்கு? ஒரு கேள்வி சொல்லு.
வேலை பெர்மனெண்ட் ஆகணும்.
போட்டு தந்தாச்சு. மொதல் மாதம் சம்பளம் கோயிலுக்கு தந்துடு போ. கருப்பசாமிக்கு பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? இப்போ ஒரு ஒம்பது மாதத்துக்குள்ளே குடும்பம் பிரிஞ்சு போயிருக்கு, சரிண்ணா? இதுக்கு ஒரு பொம்பளையினுடைய செயல்பாடுகள் காரணம், அதுக்கு செய்வனை தான் காரணம்னு சில இடங்களில் உனக்கு தெளிவு கிடச்சிருக்கு. அதை மாற்றி தெளிவு பண்ணி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா. இந்தா ஜெயிச்சு தரேன், நல்லா இரு. இன்னும் மூணு முறை என்னைய பார்க்கவா? என்ன ஆம்பளை பையனை பற்றி கேட்க வந்தது யார்? வா ஏக்கா, சாமியை கும்பிட்டு வாக்கா. நல்ல பிள்ளை இல்லை அம்மா, முதல்ல ஆண்டவனை தானே கும்பிடணும். என்ன செய்யணும் பையனுக்கு? நினைத்தபடி நடக்க வேண்டும்.
அவன் கல்யாணம் அவனை நல்லபடியாக அவனை ஆக்கணும்.
நடை தந்தா போதுமா?
சொல்கிறத கேட்கணும்.
வெற்றியாக்கி தரேன். அவன் தேவையில்லாத ஒரு இடத்துல சிக்கிக்கிட்டான், புரியுதா? அதிலிருந்து மீட்டி தாரேன். நண்பர்கள் நல்வழி காட்டவில்லை, அதனால் தீய பழக்கம் கையில் இருக்குது, மீட்டி தாரேன். இப்படி நல்லா இருப்பேன், ஓடிப்போம்.
சொல்கிறதையும் பொண்ணுக்கு க.
கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு முருகனுக்கு. ஹைதராபாத் தலைவன் தலைவி, கணவன் மனைவி. வீரவேல் வச்சிருக்கிறவர் யாரு?
வா பக்கத்தில். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வேலெடுத்து விளையாடும் சுப்பிரமணிய சாமியுடைய வீர வேல் உன் வீட்டில் இருக்குது. அதே போல் சுமார் இரண்டே கால் ஆண்டுகளாக உன் வீட்டுக்குள்ள குடும்பங்கள் பிரிஞ்சு அவ்வாறு இவ்வாறாக கிடக்கு. இந்த பிரிவுக்கு காரணம் மனசு சரியில்லாமல் போச்சா, அல்லது சம்மந்தம் கலந்த வழியிலிருந்து எதுவும் தீய சக்திகளை செஞ்சு நம்ம குடும்பத்தை கெடுத்துட்டாங்களா அப்படிங்கிற மன குறைபாடுகளோடு என்னையை பார்க்க வந்திருக்கிய. இது ஒரு வகையில் மாந்திரிகம் சம்பந்தமான குறைபாடுகள் உண்டு. அந்த குறைபாடுகளின் காரணத்தினால்தான் இந்த குடும்பம் பிரிஞ்சிருக்கு. உன்னுடைய மருமக்குமார் ரெண்டோருடைய மனநிலைகளையும் பக்குவப்படுத்தி குடும்பத்தை ஒற்றுமையாக்கி தந்தால் போதுமா? ஒரு முறை காலில் வந்துட்டு வாங்க. வரலாம்ப்பா. தைப்பூசத்துக்குள்ளே குடும்பத்தை கொண்டு சேர்த்து தரேன், வெற்றியாக்கி தரேன், கோர்ட்டு நாட்டு போகாமல் காப்பாற்றி தரேன்.
సొంత ఇల్లు సొంత ఇల్లు கிடைக்கலம்மா சார். సొంత ఇల్లు ஒன்று வேணும்.
வைகாசிக்குள்ளே நடக்கும், வெற்றி அடையுங்கீர். போயிட்டாங்க. சென்னை மாநகர் பொன்னேரி, மெட்ராஸ் ஏரியா, ஆந்திரா பார்டர் பொன்னேரி பகுதியிலிருந்து வந்தவன். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லையில் மாரியம்மன் ஒரு தெய்வம் இருக்குடா, இருக்கா? அதை தாண்டி போனால் முனீஸ்வரன் ஒரு சாமி வராரு, இருக்காரா? இப்போ புதுமையாக இடம் வாங்கக்கூடிய பிளாட்டெல்லாம் அந்த ஏரியாவில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் இடம் இடம் வாங்கணும்னு சொன்னிய, வாங்கிட்டியா நீ? வாங்க ஏற்பாடு பண்ணி முடிச்சிருவோம். கால் வந்துட்டுவான். திடீர்னு ஒரு இடத்துல ரயில் சத்தம் கேக்கு. ரயில்வேல எதுவும் கான்ட்ராக்ட் வச்சுருக்கியா? அந்த கான்ட்ராக்டில் இப்போ ஏற்கனவே ஒரு வியாபார ஸ்தாபனம் போட்டிருக்கேன். அடுத்து இன்னொரு ஸ்டேஷனில் ஒரு இடத்த பிடிச்சி அடுத்த கான்ட்ராக்டர் உனக்கு பிடிச்சி தரேன், பல லட்சங்களை சம்பாத்தியம் பண்ணி தரேன். வேறு என்னடா வேணும்?
இதுவும் ரொம்ப டல்லாக ஓடுது ஐயா கடை.
இந்த வியாபாரத்தை விருத்தியாக்குற இன்னொரு இடம் பிடிக்கிறேன். இந்தா வெற்றி அடைந்து வா மகனே, என் பேரை போட்டுக்கான். கருப்பசாமிக்கு. ஆ, அதே சென்னை எல்லை கும்மிடிப்பூண்டி தாழாத மனதுடன் தவித்து வந்த மகன். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரே முடிவோடு எனக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கணும்னு சொல்லி வந்திருக்கேன். இப்போ என் பிள்ளை மனசு மாறுமா மாறாதா, இல்லை அவள் இஷ்டத்துக்கு நான் விட்டுறவா, என் தலைவிதி என்னன்னு எனக்கு தெரியணும்னு கேட்குறேன். நீ அவள் அந்த பழக்கத்தை கைவிட்டுருவா, திருந்தக்கூடிய நேரம் வந்தாச்சு, மாறியாச்சு. தைரியமாக இருக்கலாம், உறுதியாக இருக்கலாம். போயிட்டு வா.
கல்யாணத்தை பார்க்குறாங்க.
மாமா கருப்பசாமிக்கு மகனின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யார்? ஆம்பளை பையனை பற்றி கேட்க வந்தது. கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். புதுமையாக ஒரு இல்லம் அமைக்கிறது சம்பந்தமாகவும் கடன் வந்துச்சு, தொழில் சம்பந்தமான கடனும் வந்துச்சு. இப்போ இந்த ரெண்டு கடன்களிலிருந்து மீள முடியாமல் கொஞ்சம் கருத்து வேறுபாடால் அவன் மனசு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால் குடும்பத்தில் ஒன்று சேர முடியாத ஒரு மனக்குறை இப்போ அவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. இதை நீக்கி தெளிவாக்கி தந்தால் போதுங்களா? வேற என்னப்பா வேணும்?
சின்ன மகன் வெளிநாட்டில் இருந்தான்.
ஆ,
அவன் ரொம்ப
அவன் கஷ்டம் தீர்ந்துடும். அவனுக்கு புதிய ப்ராஜெக்டில் கால் எடுத்து வைக்க போகிறான். அதில் அவனுடைய பண கஷ்டம் மன கஷ்டத்தை தீர்த்தாச்சு. சந்தோஷமாக இருங்க.
பெரிய மகனுக்கு தான் சாமி அவ்வளோ பிரச்சனை.
அந்த பிரச்சனையை தீர்த்தாருன்னு சொல்லிட்டேன். ஏன் வருத்தப்படுற? நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு பௌர்ணமிக்கு மூணு நாள் என்னைய வந்து பார்த்துக்காங்கப்பா. ம் சரி. கருப்பசாமிக்கு அதே ஆம்பளை பையனை பற்றி கேட்க வந்த தாய் யாரும்மா அது? வாமா வாங்க. இந்த பையன் தூர வைக்கா, இன்னும் கொஞ்சம் அங்கே தள்ளி இருக்கா. உன் பேர் என்னக்கா?
சிறப்பாண்டி
உன் வீட்டுக்காரர் பேர் எங்கே இருக்கார்?
ரவி. அவர் வெளியூர்.
ம் இப்போ உன் கூட இல்லை.
இருபத்தி ஏழு வருஷம்
அதான் உன் கூட இல்லை. நீ பையன் பக்குவமாக வெளியில் இருக்க. கண்ணை மூடு கொஞ்ச நேரம், அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடு. என்னைய மட்டும் நினச்சிக்காக்கா. இந்தால இந்த விரல பிடி, கண்ணை மூடுறா. Very good. ரெண்டு பேரும் ஒன்று போல காலில் வந்துட்டு வாங்க. உட்காருங்க. மன அமைதியோட நிதானமாக உட்காருங்க. நார்மலான பிள்ளை மாதிரி சில சமயத்தில் இருக்கான். சில சமயத்தில் தேவையில்லாத வார்த்தைகள், முன்னுக்கு பின்னான முரண்பாடுகள், நம்ம பிள்ளை தான் இப்படி பேசுகிறானானே நமக்கு சந்தேகமாக இருக்கும். உண்மையா இல்லையா? இரவில் சரியாக தூக்கம் வராத மன உளைச்சல் குறைபாடுகள், நிறைய மாத்திரைகளை சரியாக உட்கொள்ள முடியாத பிரச்சனைகள், இவைகள்லாம் இருக்கும். முடி உதிரல் போன்ற சூழ்நிலைகள் வரப்போகுது. புரியுதா? இந்த மன அதிர்வுகளுக்கு பெயர் மன சிதைவு என்பது பொருள். என்ன பொருள்?
மனசு நான் பத்தாவது
நீ என்ன படிச்சிருக்காக்கா? படிச்சிருக்க. மன சிதைவை பற்றி கேள்விப்பட்டிருக்கியா? ம் ஒருநிலைப்பட்ட மனதிலிருந்து கொஞ்சம் மனசு மனநிலை திரும்பிடும். அப்படி திரும்பியாச்சுன்னா ரெகுலரான ஒரு சில சூழ்நிலைகளிலிருந்து மனசு விலகி போயிடும். அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. இதை மாற்றி தெளிவு பண்ணி தந்துட்டோம்னா போதும்ல. மூன்று முறை என்னையை பார்க்க வாங்க. பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னையை பார்க்கணும். இவன் போட்டாலாம் கொண்டு வரணும். என்ன ஜெயிச்சு தாரேன். நல்லா இருப்பேன். நல்லா இரு மகளே. பாப்பா ஓகே, போயிட்டு வாங்க. புண்ணியமடரா தம்பி. அதே சென்னை மாநகர் என் மகனுடைய வாழ்க்கையில் பொருளாதார சரிவுகளை நீக்கி தரணும்னு கேட்டு வந்தவன். கால் வந்துட்டு வாப்பா. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அவன் ஏற்கனவே இருந்த உத்தியோகத்திலிருந்து மனசு தடுமாறி இப்போ எந்த வருமானத்துக்குரிய வழி இல்லாத வேதனைக்கு உட்பட்டுட்டான். ஆனால் அவன் உண்மையிலே மனசறிந்து நடந்ததா அல்லது அவன் மேலே குற்றம் சாட்டப்பட்டதாங்கிற விவரம் உனக்கு தெரியாது. ஆனால் உன்கிட்ட அவன் உண்மையை மறைச்சிக்கிட்டு இருக்கான். அவன் பார்க்குற வேலையில் ஒர்க்கிங் லோடு அவன் கரெக்டாக காட்டலை. புரியுதா? அதில் அவனுக்கு ஏற்பட்ட பிரச்சனை தான் அவன் வேலையை விட்டு வெளியே வந்தது. அதனால் அடுத்து ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே பக்கத்தில் வாப்பா. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே வேறு வேலையை தாரேன், ஒழுங்காக இருக்க வைக்க, கடன்லேருந்து நீக்கி தாரேன், போயிட்டு வா. எப்பா ஏற்கனவே கல்யாணம் முடித்து மனைவியை பிரிஞ்சு அடுத்து ஒரு கல்யாணம் முடிக்க வேண்டிய நிலைமை இருக்குமோ அப்படின்னு ஒரு கேள்வி ஒருத்தங்கிட்ட இருக்க. யாருடா அவன்? உன் முன்னாடி பிளேக்கில் ஏறி பாரினுக்கு போயிட்டா நீ என்ன செய்வ?
இல்லை என்ன பண்ண நான் என்ன பண்ண முடியும்? நான்
அப்படி ஒரு பிளான் மைண்டில் இருக்குது.
அவளுக்கு ஆ
ஆமாம், அதனால் உன் கூட இருக்கிறதுக்கு மனசு இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கா.
ஆ
வேறு என்ன செய்யலாமுங்கிற? டாக்குமெண்ட்டெல்லாம் யார் பேருக்கு வச்சுருக்க? வீடு வாசல் அவள் பேருக்கு எழுதி கொடுத்தா வாரமுங்க.
வீடு வாசல் என் பேரில் இருக்கு.
என்ன செய்யலாம்?
என் பிள்ளைய பேருக்கு எழுதி கொடுப்பேன்.
காலில் வந்துட்டு வா, என்னென்னு கேட்குறேன். டிங் டிங் டிங். அப்போ நான் சொல்கிறத கேள்டா, உன் பேருக்கு எல்லாம் எழுதி தரேன், நீ வீட்டுக்கு வாமான்னு சொல்லி கூப்பிட்டுருவோம்.
ஆ ஆ
வந்த பிறகு அவள் மனசை மாற்றி உங்கள் காலத்துக்கு அடுத்து பிள்ளைகளுக்கு சொத்துன்னு நான் எழுதி தந்துடுறேன், குடும்பத்தை ஒன்று சேர்க்க ஓடிப்போடா.
ஆ ஆ சரிங்க.
கருப்பசாமிக்கு கல்யாண விஷயமா கேட்டு வந்தது யார்? எப்பா உன் பையன் உன் சொல்லுப்படி திருமணம் முடிச்சுக்கிடுவானா?
தெரியல சார், இன்னும் முடியலை. முடிச்சுக்கிறோம்.
முடிச்சுக்கிடுவான். நீ நம்புத, நீ பைத்தியர பையன் நம்புவ, நான் நம்புவனாயா? காலில் விட்டு வா. பையனுக்கு இப்போ சனி பகவானுடைய கிரகம் ஆட்டிக்கிட்டு இருக்கு. ஆறு மாதமாக முயற்சி செஞ்சாலும் இப்போதைக்கு வெற்றி கிடைக்காத நிலைமை. என்ன தெளிந்த பதில் அவன் வாய் திறந்து பேச மாட்டேக்கான். உண்மையா? ஊமக்கண்ணே உள்ளத்துக்குள்ளே ஒருத்தி இருக்கா, அதை வெளியே தூக்கி போடணும். ஆனால் கொஞ்சம் கல்யாணம் முடிச்சு அனுபவம் உள்ள பொம்பளை தான். உனக்கு மருமகளாக வந்தால் ஏற்றுக்கிட்டேனா?
என்னோட இதுதான்.
அப்போ காலில் வந்துட்டு வா. அதனால் இன்னும் ஒன்றரை மாதம் பொறுமையாக இருந்தேன்னா அவன் மனசு மாறிடும். அவள் கேட்குற பணத்தை இவனால் கொடுக்க முடியாது, தோற்று வெளியே வரும். அதுக்கு பிறகு கையில் பிடிச்சி தந்து வைகாசியில் கல்யாணத்தை முடிச்சு வைக்கேன். இன்னொரு கேள்வி கேட்டுக்கா, என்ன வேணும்?
குடும்பத்தில் இருக்க பிரச்சனையெல்லாம்.
தீர்ந்து போயிடும், கடனும் தீரும். போ.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். Nine four four three five five four two four four.